எனக்கு ஏற்கனவே பசிக்கிறது. என்ன சாப்பிட வேண்டும் என்று கூட முடிவு செய்து விட்டேன். எனக்கு ஒரு லுபுபு கேக் செய்யுங்கள். நீங்கள் புரிந்தால் சமைக்கத் தொடங்கலாம். நான் காத்திருக்கிறேன். ஏய், என் லுபுபு எங்கே போனது?
அப்படியா? மியாவின் லுபுபு கேக் சாப்பிட முடிவு செய்து விட்டதா? என்ன நடக்கிறது?
என்ன சோபையான கிரீம். கேக்கை ஒன்று சேர்ப்போம். எல்லா அடுக்குகளையும் ஒதுக்கி வைக்கிறோம். ஒன்றை மட்டும் வைக்கிறோம். அருமை. இப்போது அந்த அடுக்கு மீது கிரீமை சேர்க்க வேண்டும். ஸ்பாட்லாவை எடுத்து முழுவதும் பரப்பி கேக்கை ஒன்று சேர்க்கவும். இப்பொழுது முழு கேக்கையும் கிரீமால் மூடி சமமாக்கணும். இப்பொழுது அதில் பிங்க் சாக்லேட்டை ஊற்ற விரும்புகிறேன். ஓ ஆம், எவ்வளவு அழகா இருக்குது. நான் செய்கிற விஷயத்தை நான் விரும்புகிறேன். இப்ப அலங்காரங்களுக்கான நேரம். ஜிஞ்சர் பிரெட் லுபுபு.
அவற்றையெல்லாம் கேக்கில் வைக்கலாம்.
சிறந்தது. இங்கே என்ன நடக்கிறது? ஓ இல்ல, யார் மியாக்கு கேக்கில் துளை செய்தது? சாக், அது நீயா? என்ன, நீ என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியல. இப்போ என்ன செய்யலாம்? ஓ, எனக்கு ஒரு யோசனை இருக்கு. இங்கே சில அலங்காரங்களை கூட சேர்க்கிறேன். என் கேக்கில் இருந்து லுபுபு வருவது போல. அருமை.
என்னிடம் ஒரு சிறந்த யோசனை உள்ளது. நாம் ஹப்பா பாப்பா எடுக்கலாம். நான் பப்ளிகம் எடுத்து உருளை கம்பியால் உருட்டுவேன். இப்போது நிறமுள்ள பென்சில்களை எடுத்து லுபுபுவின் முகத்தை வரைவோம். சூப்பர். நாங்கள் முழு கேக்கையும் கிரீமால் மூடுகிறோம். கம்பளி போல தோற்றமளிக்கும் சிறப்பு நுழலியை வைத்திருக்கிறோம். அப்படியே மேலே நான் காதுகளை செருகப் போகிறேன். நான் நினைத்ததை விட இது இன்னும் சிறப்பாக வந்தது.
அவனை விரைவாக உதவுங்கள். ஹூ.
ஆ, அது வலித்தது. இல்ல, என் கேக், அதுக்கு என்ன ஆனது? அது நாசமாகி விட்டது. இது மியாவிடம் கூட கொண்டு செல்ல முடியாது. அப்படியா? நீதான் என் கேக்கு கெடுத்தது. கண்டிப்பா இல்ல, உன் லுபுபு முகத்தை வச்சுக்கோ. சரி, கேக்ல ஒரு முகம் சேர்ப்போம். என்ன நினைக்கிறேன்? இது ஏற்கனவே மிகவும் நல்லது. சரி, நான் நினைக்கிறேன்.
சமையல்காரர் என்ன செய்தார்? நன்றாக. எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருந்தது. நான் ஒரு சாக்லேட் கேக் செய்தேன். இப்போது என் இனிய லுபுபுவுக்கு சில கிரீம் பஞ்சை சேர்ப்போம். இது ஏற்கனவே உண்மையானது போல தெரிகிறது. கேக்கில் சில அலங்காரங்களையும் சேர்த்தால் இது சிறந்ததாக இருக்கும். ஆனால் என் கேக் சிறந்தது, சரியா? இல்லை, என் கேக் தான் சிறந்தது. அதை மியா தீர்மானிக்கட்டும். நாம் ஏன் வாதிட வேண்டும்?
டாடா.
ஹே, என்ன பிரச்சனை என் லுபுபுவுக்கு? ஓ சரி, நான் மியா கேட்டேன் என்று நினைச்சேன். சரி, முயற்சி செய்.
வாவ், நீ 3 கேக்குகளை செய்ய முடிந்தது. இதுக்கு என்ன நடந்தது? ஒரு கார் இதை மிதித்துட்டதா?
சரி, இதை முயற்சிப்போம் என நினைக்கிறேன். நல்லதே, இது மோசமாக இல்லை. எனக்கு இது பிடித்திருக்கிறது.
வாவ், என்ன அழகான இளஞ்சிவப்பு கேக். சரி, இப்போ இதை முயற்சிப்போம். ஓ, மேலே ஜிஞ்சர் பிரெட் லுபுபுக்களும் இருக்கின்றன. அவற்றையும் முயற்சிக்க வேண்டும்.
பார், அவை மிகவும் குளிர்ச்சியானவை.
ஓ ஆம் உஃப் ஓ மியா, உன் லுபுபு முழு சாக்லேட் கேக்கையும் சாப்பிடப் போகிறது. உனக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை என நினைக்கிறேன்.
ஏய் லுபுபு, நீ முழு கேக்கையும் சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் கூட விடாமல் எப்படி முடிந்தது?
நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். அதை சுவைக்க கூட வாய்ப்பு கிடைக்கவில்லை. சில துகள்கள் மட்டுமே இருந்தன. சரி, அடுத்தது ஜென் அக்கா தான்.
ஆம், நான் வெல்வேன் எனக்கு தெரியும். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி மியா.
இப்போது எனக்கு ஒரு பர்கர் செய்யுங்கள். அது ருசியாக இருக்க வேண்டும். ஆம்,
எளிது. நாங்கள் ரொட்டியை எடுக்கிறோம். 2 துண்டுகள். அவற்றை டோஸ்டரில் வைக்கிறோம். இப்போது இதற்கிடையில் நாங்கள் ஒரு கட்லெட் வறுக்கப் போகிறோம். ஒரு பக்கம் சமைந்தவுடன் மறக்காமல் திருப்பவும். ஓ, இந்த தந்திரமான லுபுபு ஜென் பாட்டியை கெடுக்க விரும்புகிறது.
என்ன நடக்குது? எங்கிருந்து தீ வருகிறது? இல்ல, நான் அடுப்பை இவ்வளவு அதிக வெப்பத்துக்கு வச்சுட்டேனா? அதை குறைக்கணும். ஓ இல்ல, எஞ்சி இருக்கிறது கருகிய கட்லெட் மட்டுமே. அதை எரிய வேண்டியிருக்கும். நான் டோஸ்ட் தயார் செய்துட்டேன். சரி, நம்ம டோஸ்ட் மற்றும் மார்மலேட் எடுப்போம். அப்புறம் நாங்கள் சில சாக்லேட் மற்றும் மேலும் மாம்பழ ஜாம் மேலே வைக்கப் போகிறோம். ஏதோ என் இனிப்பு பர்கர்.
ஆனா இன்னும் ஜெயிக்க போறேன். பன்ஸ்லெஸ் அண்ட் மேக்டொனால்ட்ஸ்ல இருந்து ஒரு பர்கரை ஆர்டர் பண்ண போறேன். சோ அவர்கள் இவ்வளவு சிறந்த பர்கர்களை தருகிறார்கள். இதோ என் ஆர்டர். ஓ, எனக்கு இங்கே நகெட்ஸ் மற்றும் வெங்காய வளையங்கள் கிடைத்துள்ளன. இதோ பர்கர். பர்கரின் மீது நகெட்ஸ் மற்றும் வெங்காய வளையங்களை வைப்போம். மூடி பர்கர்.
நீங்களே ஏன் சிரிக்கிறீங்க? அதுவே எல்லாம் இல்ல. நான் பர்கரை தங்க நிறத்துல வரைய போறேன்.
மியா சிறந்த உணவை பெற தகுதியானவர். அவள் இதுக்கு முன் ஒரு பொன் பர்கரை சாப்பிட்டதில்லை. சரி, உன் உணவை அனுபவிக்க மியா.
நீங்க வந்து இதுக்கு உரியவர். ஆம், சாப்பிடுங்க. ஓ, நான் எங்க தொடங்கணும்? ஓ, இந்த பர்கர் ஒரு சாண்ட்விச் போல இருக்குது. இத பருகி பாப்போம். இது இனிப்பா இருக்குது. இது போல நான் எதையும் சாப்பிட்டதில்ல. எனக்கு மார்மலேட் பிடிக்கும். அடுத்தது என்ன?
வாவ், இந்த பர்கர் ஃப்ரெஷ்ஷமா இருக்கு. எல்லா அடுக்குகளையும் கடிக்க முயற்சிப்போம். இது ருசியா இருக்கு. நான் கிட்டத்தட்ட நிறைஞ்சிட்டேன். என்ன மீதம் இருக்குது?
வாவ், தங்க நிறம் கொண்ட பர்கர். இது மிகவும் அழகாக ஒளிர்கிறது.
அதை முயற்சிப்போம். ஓ, இதுவும் அருமையாக இருக்கிறது. வெற்றியாளர் யார்? சமையல்காரர் வென்றுள்ளார்.
நன்றி மியா. இது எந்த பெரிய சமையல்காரரின் அடிப்படை திறமையாகும்.
சரி, இந்த முறை நான் ஒரு லிபூபோ வடிவில் ஒரு உணவு வேண்டும். அருமையான யோசனை. நான் உனக்கு ஒரு பான்கேக் லிபூபோ வரைவேன். வெளிப்புற கோடு முதல் தொடங்குவோம். ஒரு முகத்தை வரைவோம், பின்னர் முடியை. காதுகளை மறக்காதீர்கள். பிறகு உடல், கை, கால், சில நிற விவரங்களை சேர்க்கவும். இப்போது லிபூபோவை முழுமையாக நிறமிடலாம். சிறப்பு, அற்புதம். கடைசி பகுதி, அதை தலைகீழாக மாற்றுங்கள். தட்டில் வையுங்கள்.
வாவ், எவ்வளவு குளிர்ச்சியான லிபூபோவை கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
டென்னிஸ், உனக்கு என்ன தோணுகிறது? என் லிபூபோ உனக்கு பிடிக்கிறதா? சரி, அவ்வளவாக இல்லை. நான் இன்னும் சிறப்பாக செய்வேன்.
லிபூபோவின் வெளிப்புற கோட்டை வரைவோம். நான் அழகான ஒன்றை வரைவேன். மியா தனது சிறிய லிபுபோவை மிகவும் விரும்புகிறாள். அது பழுப்பு நிறத்தில் உள்ளது. சரி, அத அப்படியே வரைவோம். இது அருமையாக இருக்கும். இது பான்கேக் மாவுடன் வரைவது எனது முதல் முறை.
என்று பார்க்கிறேன். இறுதி கேரியர் முடிச்சு அதை திருப்பி விடுவோம்.
சிறந்தது.
தேம்பா இருக்குது. நீ என்ன நினைக்கிறா? நான் ஏற்கனவே வென்று விட்டேன் என்று நினைக்கிறேன். சரி, நான் பான் கேக்கை உங்கள் இருவருக்கும் விட அழகாக உருவாக்குவேன். கருப்பு மாவால் வெளிப்புறத்தை வரையுங்கள். அனைத்து விவரங்களையும் ஒரே நேரத்தில் சேர்க்கவும். பின்னர் சிறிய விவரங்களை நிறமுள்ள மாவால் நிரப்புவோம். லிபுபோ தானாகவே இளஞ்சிவப்பு நிறமாக இருக்கும். மியா இளஞ்சிவப்பு நிறத்தின் ரசிகை. நான் வெற்றி பெற்றுட்டேன் என்று நினைக்கிறேன். முடிச்சிட்டேன். இப்ப அதை மியா சுவைக்க கொடுக்கலாம்.
ஆமாம், சாப்பிட தொடங்குங்கள். சரி, நான் எங்கு தொடங்குவது? ஓ, இந்த லிபூபோ எனது லைபூபோ போலவே இருக்கிறது. இதை சுவைக்கலாம். இது ருசியாக இருக்கிறது.
இந்த லிபூபோவில் என்ன தவறு? இது கருப்பாக இருக்கிறது. இதை சாப்பிட பயமாக இருக்கிறது. சரி, நான் இதை தவிர்க்கிறேன். அதனால எனக்கு பிங்க் லிபூபோ தான் கிடைக்கிறது. அதை முயற்சிப்போம். இது சுவையாக இருக்கிறது. ஆனால் எது சிறந்தது? நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். அது சகோதரி டென்னிஸின்.
நான் மீண்டும் சிறந்தவனாக இருக்கிறேன். நன்றி குட்டி சகோதரி. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். பிறகு சந்திப்போம்.